ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. போன வீடியோவில் சொன்ன மாதிரி பட்டாணி வச்சு ஒரு சிம்பிளான சூப்பரான குருமா எப்படி செய்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் பட்டாணி 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் காரத்துக்கு தகுந்த வரமிளகாத்தூள் நான் வந்து 2 டீஸ்பூன் வரமிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் வர கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து குருமா தாளிச்சிடலாம். அதில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்து 3 பொரியிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை அந்த எண்ணெயில் சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா டிரான்ஸ்லூசன்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடுறேன். அதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே சாட்டே பண்ணிடுறேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே சேர்த்துட்டு நல்லா வணக்கிட்டு தக்காளி சீக்கிரம் வணங்குறதுக்காக 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கிறேன். இப்போது ஊற வச்சுருக்கிற பட்டாணி சேர்த்துட்றேன். அது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதுவுமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஜார் கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக 1 டம்ளர் தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். குருமாக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்த வரைக்கும் விட்டுட்டு இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து லிட் கவர் பண்ணி வெயிட் போட்டுட்டு 3 விசில் விட்டு ப்ரெஷர் தானாக போன வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் எல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. பட்டாணியெல்லாம் கரெக்டாக வெந்து, நான் வந்து சப்பாத்திக்கு செய்கிறதுனால எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து சாதத்துக்கு பிணைஞ்சிக்கிறதுக்கு செய்கிறீங்க அப்படின்னா வந்து இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதி விட்டுக்கலாம். பட்டாணி இந்தளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். திருப்பியும் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சும்மா ஒரே ஒரு லைட்டாக ஒரு கொதி விட்டுட்டு நல்லா கை நிறையா லாவிஷாக கொத்தமல்லி தழை வந்து கார்னிஷ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் இந்த குருமா வந்து மேத்தி சப்பாத்திக்கு சர்வ் பண்ணியிருக்கேன். மேத்தி சப்பாத்தி எப்படி செய்கிறதுங்கிறது வீடியோ போன வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். குருமா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.